Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தல் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இன்று வந்து வேட்புமனு வாபஸ் நாள். கிட்டத்தட்ட 45 பேருக்கு மேலே வந்து வேட்புமனு வந்து வாபஸ் பெற்றிருக்காங்க. திமுக நாம் தமிழர் தான் வந்து நேரடியாக வந்து மோதல்னு வந்து நம்ம சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்தாங்க அப்படின்னா கால கொடும்படாது, திமுகவும் நாம் தமிழரும் வந்து நேருக்கு நேர் மோதுறது வந்து கால கொடும்படா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் நாம் தமிழர் மட்டும் வேட்புமனு வந்து வாபஸ் வாங்கியிருந்தாங்கன்னா இவர் வந்து மெஜாரிட்டி அப்படியே நம்ம தேர்தலே நடத்திருக்கே தேவையில்ல, திமுக தான் வந்து ஈரோட்டில் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் ஜனநாயகப்படி வந்து ஒரு தேர்தல் நடந்துதான் திமுக வேட்பாளர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதை யாராலையுமே வந்து மாற்ற முடியாது. ஆனா திமுகவுக்கு ஈரோடு இடைத்தேர்தல் உறுதியான வெற்றி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏன்னா இன்னும் ஒரு வருடத்துல வந்து இந்த தேர்தல் வரப்போகுது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி கட்சிகள், பிஜேபி கூட்டணி கட்சிகள் யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல யாருமே நிற்கல. நாம் தமிழர் மட்டும்தான் அந்த காலத்தில் வந்து நிற்கிறாங்க. தேர்தல் பரப்புரை வந்து பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கு. வேட்பாளர் எல்லா இடத்துலையும் போயிட்டு திமுகவின் சாதனைகளை சொல்லி அவர் வந்து பிரச்சாரம் வந்து செய்து கொண்டு இருக்காரு. நாம் தமிழர் அந்த வேட்பாளர் மீது வந்து ஒரு வழக்கு வந்து பதிஞ்சிருக்காங்க. தடையை மீறி ஏதோ வந்து பதகை ஏந்திருந்தனால அவங்க மீது வந்து வழக்கம் வந்து பதிஞ்சிருக்காங்க. இதே போல் போனோம் அப்படின்னா அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் அதிகம் வந்து வாய்ப்பு இருக்குது. 5ஆம் தேதி வந்து பார்த்தோங்க அப்படின்னா தேர்தல் நாள், 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நாள். ஆனால இன்னும் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர், நிறைய அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பார்த்துங்க அப்படின்னா அந்த களத்தில் போயிட்டு பிரச்சாரம் செய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. திமுக வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்த வெற்றின்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் களத்தில் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.